எவனாயிருந்தால் என்ன,
வணக்கம். சமீப காலமாக தமிழகத்தில் வட மாநிலத்தவர்களோட வரத்து எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. இது என்ன காரணம்னா, அவங்க ஊர்கள் மாநிலத்தில் வேலைவாய்ப்பின்மை காரணமாக இங்கே வர்றாங்கன்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் வேலை இருக்குது, அந்த வேலையை தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை ஒரு விதத்தில் ஏற்றுக்கிட்டாலும் இன்னொரு விதத்தில் பார்க்க போனீங்கன்னா, வேலை இல்லாமல் வர்றவங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்தால் ஏற்றுக்கலாம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரநூறு பேர், நாம் சாதாரண ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து ஐநூறு பேருக்கு மேலே நாம் பார்க்க முடியுது. இது ஒரு ஊர் ஒரு கிராமமே வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நான் சொல்கிறது, ஒரு ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இது வேலைவாய்ப்பின்மை, வேலையை தேடி தான் வர்றாங்க அப்படின்னு நம்ம ஒரு எழுபது சதவீதம் தான் ஏற்றுக்க முடியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வேலை இருக்குது, தமிழ்நாட்டில் வேலை இருக்குது. முதலாளி நம்ம தமிழக முதலாளிகளும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டு தொழிலாளர்களை விட நம்ம வடமாநில தொழிலாளர்களுக்கு ஊதியம் கம்மியாக கொடுக்கலாம். ரெண்டாவது, அவங்க வந்து அடிக்கடி விடுமுறை எடுக்க மாட்டாங்க. தமிழக தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா எந்த காரணத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக விடுமுறை அதிகமாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதே வந்து வட மாநிலத்துக்காரங்க தொழிலாளர்கள் வந்து விடுமுறை வந்து அதிகமாக எடுக்க மாட்டாங்க. தமிழக தொழிலாளிகள் ஒரு ஐநூறுரூவா கேட்குறாங்கன்னா அவங்க வட மாநில தொழிலாளர்களுக்கு ஒரு முந்நூறுரூபா கொடுத்தா போதும், அதனால் நம்ம வேலையும் சீக்கிரம் முடியும். ரெண்டாவது நமக்கு வந்து ஊதியமும் கம்மியாக கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு நினச்சி வர சொ வர சொல்லி அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது ஒரு விதத்தில் ஏற்றுக்க முடியுது. ஆனால் அப்படி பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். ஒரு ஊரே ஒரு கிராமமே வந்து இறங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி யோசிக்க தோணுதுன்னா, இது வந்து வட மாநிலத்தவர்களை இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையான ஆதார் கார்டு, அப்புறம் election voter I D, ration card எல்லாமே இங்கே ஏற்பாடு பண்ணி கொடுத்தாச்சுன்னா இங்கே பிஜேபியோட ஓட்டு, அதாவது பிஜேபிக்கு சப்போர்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இருக்குது ஆனால் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்க வட மாநிலத்தவர்களை கொண்டு வந்து இறங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க மூலமாக நம்ம வந்து அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தலாம். இது ஒரு உள்நோக்கமாக கூட இருக்கலாம். ரெண்டாவது, அவங்க வர்றவங்க வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறதோட கூட நிறுத்திக்கிறது இல்லை, வர்ற இடங்களில் பிரச்சனைகள். இதுவே நாம் வந்து அவங்க ஸ்டேட்டுக்கு போய் ஒரு சாதாரண ஒரு தமிழ தமிழ அதாவது தமிழ் தொழிலாளியாக இருக்கட்டும், சாதாரண ஒரு த தமிழகத்துலேருந்து போகிற ஒரு ஆள் நம்ம போய் இந்த மாதிரிலாம் எங்கேயுமே பிரச்சனை பண்ண முடியாது, அவங்க விடவும் மாட்டாங்க. ஆனால் தமிழகம் வந்து அவங்கள அரவணைக்கிறோம். நாம் அரவணைக்கும் போது நமக்கே வந்து அவங்க வந்து பிரச்சனைக்குரிய ஆட்களாக மாறுறாங்க. இப்போ நீங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அம்பத்தூரில் நடந்த பிரச்சனை, அப்புறம் ஹவுரா ரயிலில் ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா இரநூறு பேருக்கு மேலே ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டு இவங்களுக்கு, அதான் ரிசர்வேஷன் பண்ண பயணிகளுக்கு வந்து அவங்க சீட்டு கொடுக்காம மறுத்துருக்குறாங்க. இப்படிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வையும் எடுத்து பா பார்க்கும்போது அவங்க வந்து வேறு ஒரு காரணத்தோடு தான் அவங்க வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாம் யோசிக்க தோணுது. ரெண்டாவது, நம்ம தமிழக தொழிலாளிகளும் கொஞ்சம் வந்து தமிழக முதலாளிகளோட நிலைமையை வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க வந்து ஒரு அதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான வேலைகள் நடக்கணும். அப்படிங்கிறப்ப நம்ம அடிக்கடி விடுமுறை எடுக்கிறது, ஒரு அளவுக்கு மேலே உள்ள ஊதியத்தை எதிர்பார்க்குறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்புறம் கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வேலை கொடுக்கல, நீங்கள் ஹிந்திக்காரங்களுக்கு வேலை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் எல்லாமே பதில் சொல்கிறாங்க. ஏன் நம்ம அந்த வாய்ப்பை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்? நாம் வந்து நம்ம வேலையை சரியாக செய்யும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஏன் வந்து இன்னொரு ஆளை எதிர்பார்க்க போகிறாங்க? இதை இதையும் நாம் நம்ம தமிழகத்தை சேர்ந்த தொழிலாளர்களும் கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம முதலாளிகளுக்கு நாம் சொல்கிறது கொஞ்ச நாச்சும் நம்ம ஊருக்காரங்களை நம்ம தொழிலாளர்களை அனுசரிச்சு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இங்கேருந்து வட மாநிலத்துக்கு நம்ம தமிழக தொழிலாளர்கள்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா எந்த முதலாளியும் வந்து இவ்வளோ தூரம்லாம் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க, அனுசரிச்சுலாம் போக மாட்டாங்க, அரவணைக்கவும் மாட்டாங்க. ஆனால் நாம் வந்து இந்த அளவுக்கு அரவணைச்சிட்ருக்குறோம். இதையும் வந்து நம்ம முதலாளிகளும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, தொழிலாளிகளும் நம்ம முதலாளிக்கு தேவையான வேலையை நம்ம கரெக்டான நேரத்துக்குள்ளே முடித்து கொடுக்க வேண்டியது தொழிலாளிகளோட கடமை. அதையும் நம்ம தமிழ்நாட்டு தொழிலாளிகள் புரிஞ்சு அந்த வேலையை நீங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்காம நம்ம அந்த வாய்ப்பை வந்து நம்ம சரியாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். நம்ம வந்து நாமளே வாய்ப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹிந்திக்காரங்க வர்றாங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, நமக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுனா நம்ம மேலேயும் வந்து தப்பு இருக்குது, தவறு இருக்குது. அதனால் அதையும் வந்து திருத்திக்கிங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இது வந்து இப்போ வர்றவங்க வேலை பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறத விட நிறுத்திக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இவங்க வந்து இன்னும் பிரச்சனைகள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ அரவணைச்சிட்டு இருக்கிற அனுசரித்து போகிற நம்ம இன்னொரு நாள் அடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலை உருவாகாமல் பார்த்துக்க வேண்டியது முன்கூட்டியே வந்து அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து நம்ம அரசுக்கு இருக்குங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா இது அப்புறம் கடைசியில் வந்து அடித்து அனுப்புறதுக்கும் இப்போ முன்கூட்டியே அதுக்கு உண்டான நடவடிக்கை நீங்கள் எடுத்து சரியான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.